அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் 18.
வையின் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யின் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்ஙன். வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறுநிழல்போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடைவழிக்கே.
பொருளுரை: கூர்மையான ஒளி வீசும் அழகான வேலையுடைய திருமுருகப் பெருமானை துதித்து, ஏழைகளுக்கு எப்போதும் நொய்யில் பாதி அளவாவாயினும் பங்கிட்டுக் கொடுங்கள். உங்களுக்கு இவ்விடத்து வெயிலுக்கு ஒதுங்கி நிற்க உதவாத இந்த உடலின் பயனற்ற நிழலைப் போல, மரணகாலத்தில் ஆன்மா புறப்பட்டு செல்லும் இறுதி வழிக்கு, உங்கள் கையிலுள்ள பொருளும் துணை செய்யமாட்டாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
Kandar Alangaram, written by Saint Arunagirinatha, Song 18. Meaning, please do praise and pay homage to Tirumuruga Peruman, who is endowed with a sharp, shiny, and beautiful lance, and share half of your food with the poor, even if it happens to be only broken rice. Please do realize too that, like your body's useless shadow, which does not help you to take shelter in the hot sun in this world, the wealth in your hand will not be of any help to show the final way to your departing soul at the time of death.